நான் இந்த பூமிக்கு வந்ததற்கு காரணம் வேணுமானால் என் பெற்றோர்களாக இருக்கலாம், ஆனால் இந்த உலகத்திற்கு அலெக்சாண்டர் யார் என்று தெரிவதற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் தான் என்கிறார். இவன் சாக்ரடீஸ், இவன் பிளாட்டோ, இவன் அரிஸ்டாட்டில், இவன் அம்பேத்கர், இவன் மார்க்ஸ், இவன் லெனின், இவன் பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, இதையெல்லாம் உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய பெருமக்கள் அறிவை போதித்த ஆசிரியர் பெருமக்கள் தான். அறிவார்ந்த பெருமக்களே, உலகத்திலே ஆசிரிய பெருமக்களை போற்றுகிற நாடு பின்லாந்து மட்டும்தான். அங்கே ஐஏஎஸ், ஐபிஎஸ் எவருக்கும் மரியாதை கிடையாது. நீதிபதி, வழக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்குத்தான் மதிப்பு. காரணம், இவர் ஐஏஎஸ் ஆனது, இவர் ஐபிஎஸ் ஆனது, இவர் நீதிபதி ஆனது, இவர் அமைச்சரானதெல்லாம் ஆசிரிய பெருமக்களால் தான். ஒரு ஆசிரியன் தலை சிறந்தவனா ஆசிரியரால் தான் இப்படிப்பட்டவர்களை உருவாக்க முடிகிறது.